கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மார்க் நற்செய்தியாளர் 4ஆம் அதிகாரம் 21, 22வது வசனத்தில், பின்னும் அவர் அவர்களை நோக்கி, விளக்கை தண்டின் மேல் வைக்கிறதற்கே அன்றி மரக்காலின் கீழாகிலும் கட்டிலின் கீழாகிலும் வைக்கிறதற்கு கொண்டு வருவார்களா? வெளியரங்கமாக அந்தரங்கமும் இல்லை, வெளிக்கு வராத மறைபொருளும் இல்லை. இயேசு கிறிஸ்து இந்த வாக்கை விளக்கை குறித்து பதிவு செய்ய காரணம், விளக்கு என்பது வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய காரியம். ஒரு பொருள் மறைந்திருக்கிறது என்றால் அந்த விளக்கை நாம் பயன்படுத்துவோம் என்று சொன்னால் அந்த மறைந்திருக்கிற பொருளை கண்டுபிடிக்கின்ற தன்மை கொண்டது வெளிச்சம். இயேசு கிறிஸ்து இங்கு பயன்படுத்துகிற நோக்கம், விளக்கை தண்டின் மேல்தான் வைத்தால்தான் அது ஒளி தரும். கட்டிலின் கீழவோ இல்ல மரக்காலின் உள்ளவே வைத்தால் அது பிரயோஜனப்படாது. அதுக்கு கொண்டு வருவாங்களா? எதையுமே மறைக்க முடியாது விளக்கை உடைய தன்மை என்பதை மையப்படுத்தி, இதை ஏன் அது அந்த வார்த்தையை கூற வேண்டும் என்றால், மனிதர்களுடைய பாவங்கள் இயேசு கிறிஸ்து மன்னித்து விட்டார் அப்படி என்றால் அது வெளியரங்கமாய் சொல்லப்பட மாட்டாது. இயேசு கிறிஸ்து மனிதர்களுடைய பாவங்களை மன்னிக்கவில்லை என்றால் அது வெளிப்படையாக வரும், வெளியே காட்டும் என்பதுதான் நாங்க மையப்படுத்துகிறோம். அப்போ நம்ம இதுல தெரிந்து கொள்ளுகிற விஷயம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து பாவங்களை மன்னிக்கிறவர். அநேக இடங்களிலே இயேசு கிறிஸ்து பாவிகளை மன்னிக்கின்ற போது, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, இனி பாவம் செய்யாது, இனி பாவம் செய்யாதே என்று குறிப்பிடுவார். அதுபோல நம்முடைய பாவங்கள் மன்னித்து விட்டால் மன்னித்ததுதான், அது வெளிப்படையாக தெரியாது. ஆனால் கடவுள் அந்த பாவங்களை மன்னிக்கவில்லை என்றால் அது வெளிப்படையாக தெரியும். அதுதான் இங்கு மையப்படுத்துகிறார். ஆனாலே கடவுளுடைய சமூகத்தில் நம்முடைய பாவங்களை தாழ்மையாக அறிக்கையிட்டு அவருடைய மன்னிப்பை பெற்றுக் கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.